ஹரி ஓம். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கங்க. இன்னைக்கு வீடியோவில் நம்ம வந்து ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிற பாவனைகள், இன்ட்யூஷன்ஸ், அதை பற்றி பார்க்க போகிறோம். எனக்கு வந்து இந்த மாதிரி கிரியா கற்றுக்கணும், குருவை தேடிட்டே இருந்தேன், திடீர்னு வீடியோ வந்ததுங்க, நான் வந்து பயிற்சி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்றதெல்லாம் ஜென்யூனான இன்ட்யூஷன். எனக்கு வந்து திடீர்னு கனவுல வந்து ஏதோ ஒரு சக்தி இழுத்துக்கிட்டே இருக்கு, ஏதோ ஒரு சித்தர் வந்தார், யாரோ வந்தாங்க அப்படின்றது நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுவுமே வந்து தெய்வ தத்துவங்கள் தனக்குள்ளவே இருக்குன்றதை தெரியப்படுத்துறதுக்கு சில சித்தர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து சில சக்திகள் மூலியமா அப்படி இப்படி தெரியப்படுத்துவாங்க. ஏன்னா டைரக்டா வந்து முன்னாடி நின்றா கூட அவர் சித்தரான்னு நம்மளால வந்து ரெக்கக்னைஸ் பண்ற அளவுக்கு பவர் நம்ம கிட்ட இல்லை. அதனால தெய்வம் அந்த ஒரு தத்துவத்தை உணரணும், தனக்குள்ளவே எல்லாமே இருக்கு அப்படின்றத உணர்வதற்காக தான் இந்த மாதிரி இன்ட்யூஷன்ஸ் எல்லாம் வரும். இதுல ஹார்ட் கோர்னு ஒன்று இருக்கு. இந்த ஹார்ட் கோர் என்னென்ன அப்படின்னா உண்மையான விஷயம் தான். இது வந்து சீரியஸ் கண்டென்ட் தான். நீங்க வந்து தூங்கிட்டு இருப்பீங்க, உங்களை வந்து அறியாமலே வந்து மகாவதார் பாபாஜி ரூபத்திலேயோ ஏதோ ஒரு உங்களுடைய கற்பனையிலையோ ஏதோ ஒரு விதமான ஒரு புஷ் இருந்துக்கிட்டே இருக்கும். நீ போய் இங்கே கற்றுக்கோ, பயிற்சி பண்ணு, கிரியா யோகா தேடு, அது பண்ணு, இது பண்ணு, இது பண்ணு, பயிற்சி பண்ணு, தனக்குள்ளே தேடு, தனக்குள்ளே தேடு, ஆத்மாவை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு ஒரு புஷ் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா உண்மையிலே வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த குரு தேடுறதுக்காக தான் உங்கள் வாழ்க்கையோட அடுத்த படியை மாதா பிதா குரு. அப்போ அந்த குரு யார்? உங்களுக்குள்ள ஏங்கிக்கிட்டு இருக்கிற ஆத்மா. அந்த ஆத்மா தான் உங்களை வழி நடத்துது. அதை உணரணும். இப்போ அப்பேற்பட்ட ஒரு ஆத்மா உணரணும் அப்படின்னா, அந்த குருவை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நிஜமா ஃபிசிக்கலாக ஒரு குரு வேணும். அந்த டூல் வெறும் காலில் விழணும் அதுக்கெல்லாம் இல்லை. ஆசீர்வாதம் வாங்கணும், பூ பழம் கொடுங்க, இவ்வளோ இவ்வளோ துணி எடுத்துகிட்டு வந்துருங்க, இது இல்லை. குரு பூ பழம் எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ லாட் லாட்டாக போடுங்க, இதெல்லாம் இல்லை. வெளியில் போய் பரிகாரம் பண்ணுங்க, இவர் இல்லை. நீங்கள் போய்ட்டு அந்த கோவில் போகணும், இப்படி போயிட்டு இந்த கோவிலில் போயிட்டு இப்படி விளக்கேற்றுங்க, கருப்பு போடாதீங்க, வெள்ளை போடுங்க, இதெல்லாம் சொல்கிற ஒரு குருவே கிடையாது. யார் ஒருத்தர் ஆத்ம போதனை பண்ணுறாங்களோ, ஆத்ம ஞானத்தை உணர வைக்கிறாங்களோ அவர் தான் குரு. அவர் தான் உங்களுடைய உண்மையான ஆத்மாவை உணர்ந்தவர். மற்றவங்க எல்லாரும் இந்த உலகத்தில் அப்படி உணராது இருக்கிறாங்க. ஸோ அப்பேற்பட்ட அந்த ஆத்மா உணரணும்னா என்ன பண்ணணும்? இந்த ஆன்மாவை நம்ம கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ப்ராக்டிஸ் தான் இந்த கிரியா. இது வெளியில் எத்தனை தெய்வங்கள், எத்தனை கோவில்கள், எத்தனை ஆயிரம் தேங்காய், எத்தனை பலி நீங்கள் கொடுத்தாலும் மனிதனுடைய இறப்புக்கு அப்புறம் என்ன அப்படின்னு மனிதனால் தெரிஞ்சுக்க முடியாது. மனிதனுடைய ஆத்மா உள்ளே இருக்குது, வந்துச்சு, வேலையை பார்த்துச்சு, வாழ்க்கை வாழ்ந்தீங்க, போயிட்டீங்க. அந்த ஆத்மானா நீ என்ன? அந்த ஆத்மா விட்ட பிறகு எங்கே போகுது, அந்த ஆத்மா எங்கே போக போகிறோம் அப்படின்றது தெரியாது. அப்போ அது இருக்கும்போதே கண்டுபிடிக்கணும். எதுக்கு இந்த ஆத்மா வந்து ஒரு மனுஷ சரீரத்தை தேடி வந்திருக்கு. ஏன் ஒரு நாய், நரி, பூனை அந்த மாதிரி சரீரம் தேடலை அப்படின்னா, கண்ணு முன்னாடி இத்தனை animals, pet animals, domestic animals இவ்வளோ இருந்தாலும் நமக்கு ஒரு மனித பாடி இப்பேற்பட்ட ஹையஸ்ட் கம்ஃபர்ட் அண்ட் நம்ம சொல்லிக்கிற இந்த ஒரு மனுஷனுடைய சப்ஸ்டன்ஸ் இவ்வளோ பயாலஜிக்கல் பாடி வளர்ந்துருக்கு அப்படின்னா, இது எல்லாமே இந்த சக்கரங்கள் முதுகெலும்பு நேராக இருக்கிறதுனால தான். The highest evoluted being in the planet is human being, human body தான். இந்த ஹியூமன் பாடியை வச்சு என்ன செய்யணும்? அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய யோகம். அதை செய்யலைன்னா யூஸ்லெஸ், நோவேர் எல்ஸ், எதுவுமே ஒன்றுமே இல்லை இந்த பாடி. அதை செய்யறதுக்கு தான் இந்த ஒரு ப்ராசஸ், இந்த ஒரு ப்ராக்டிஸ், இந்த ஒரு பாக்கியமே வந்து ஒரு மனுஷனுக்கு அதுக்கு தான் கிடச்சிருக்கு. இதை விட்டுக்கிட்டோம் அப்படின்னா லைஃபே பாடாக போயிடும். ஸோ இந்த மாதிரி இன்ட்யூஷன்ஸ் வருது, இந்த மாதிரி ஏற்படுறது, இது எல்லாமே எதனால வருது அப்படின்னா, உங்களை இந்த ஒரு ஞான பாதைக்குள்ளே போக வைக்கிறதுக்கு தான் இந்த மாஸ்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன ஹிண்ட்டு கொடுப்பாங்க, குட்டி குட்டியாக போடுவாங்க ஹிண்ட்டு, நீங்கள் இப்படி பண்ணுங்கப்பா, அப்படி பண்ணுங்கப்பா அப்படின்னு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு ப்ராக்டிஸை நீங்கள் உணரணும். இதை உணர்றதுக்கு தான் இந்த ஒரு லைஃப், இந்த பிறவியை. இது தெரியாத நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கெல்லாம் இன்னோசென்ஸ், தெரியாமல் வந்து அவங்க அந்த ஒரு பாதையில் இருப்பாங்க. அது ஒரு மூட நம்பிக்கை, அதெல்லாம் வந்து தானாக வந்துடும். பயம், கடவுள்னால் ஃபஸ்ட்டு பயம் இருக்கக்கூடாது. தெய்வத்தில் எப்பயுமே உங்களுக்கு லவ் மட்டும்தான் இருக்கணும். அன்போடு இருந்தால் அந்த அன்போடு அந்த தெய்வம் உங்களுக்குள்ளேயே அந்த ஆத்மா ஏங்கி அதோட கனெக்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அதுதான் முதல் முதல் படி ஆன்மீகத்துக்குள்ளே வரணும்னா. ஸோ இது உணர்கிற எல்லாருக்குமே நான் வந்து ஒரு நல்ல குரு, நீங்கள் நல்லா சொல்கிறீங்களேங்க கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இங்கே யோகா மெடிடேஷனை ஃபஸ்ட் நம்ம கற்றுக் கொடுப்போம். அதுக்கப்புறமா கிரியா யோகம் கற்றுக் கொடுப்போம். ஸோ கிரியா யோகம் இலவசம் தான். யோகா மெடிடேஷனுக்கு தான் சின்ன ஒரு ஃபீ நம்ம எடுத்திருக்கோம், வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை காண்டாக்ட் பண்ணணும் தெரிஞ்சுக்கணுன்றவங்க தாராளமாக இங்கே வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் இந்த நம்பருக்கு. ஸோ இதை சொல்லி இந்த வீடியோ விட்டு விடைபெறுறேன். இன்ட்யூஷன்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்படுதுன்னா ஒன்றே ஒன்று தான். இனிமேல் என்ன, உங்கள் ஆத்மாவை தெரிஞ்சுக்கிறது, குருவை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அது. அதுக்கு மிஞ்சினதுனால அது எந்த தாட்ஸும் நீங்கள் வச்சுக்க வேண்டாம். எனக்கு அதாச்சு இதாச்சு இது வந்துச்சு அது வந்துச்சு எல்லாம் தனக்குள்ளே நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோப்பா, இது உணர்றதுக்கு தான். ஸோ இதை சொல்லி இந்த வீடியோ விட்டு விடைபெறேன். நன்றி. ஹரி ஓம்.